உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than ten thousand families.
Stalin அவர்கள் தேசிய அளவில் தன்னுடைய அரசியல் செல்வாக்கை விஸ்தரிக்க விரும்புகிறார்.
என்ன காரணம் அது? ஏன்னா அது ஏன் தேசிய அளவில் போக வேண்டிய இப்போ
இல்லை, அதிகாரம் தான் உங்களுக்கு வந்து தேசிய அரசியலில் தனக்கு ஒரு முக்கிய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்று ஸ்டாலின் விரும்புகிறார். ஒரு மாநில முதலமைச்சர் என்கின்ற அந்தஸ்தை தாண்டி ஒரு தேசிய ஆளுமையாக அவர் வர விரும்புகிறார். தாவேக்காவோட காங்கிரஸ் போக போது எழுபது சீட்டு டெப்டி சிஎம் விஜய்க்கு, காங்கிரஸுக்கு டெப்டி சிஎம், இந்த மாதிரிலாம் கதை இழக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், நூறு சதவீதம் அதற்கு வாய்ப்பு இல்லை. தாவேக்காவுடன் காங்கிரஸ் இருபத்தாறு தேர்தலில் சத்தியமாக போகாது. திமுக காங்கிரஸ் கூட்டணி இருபத்தாறில் தொடரும், தொடரும், தொடரும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். தன்னை தோற்கடித்து தன்னிடமிருந்து அதிகாரத்தை பிடுங்கின ஒரு கட்சியுடன் நான்கு ஆண்டுகள் பொறுத்து கூட்டணி சேர்றது, கூட்டணி சேர்ந்தா கூட பரவாயில்ல, பார்லிமெண்ட்டுக்கு பத்தை வாங்கிட்டு அசம்பிளியை தாரவாத்துட்டு போச்சு. தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு இந்திரா காந்தி கொல்லி வச்சாங்க. அதை தொடர்ந்து நேரு குடும்பம், காந்தி குடும்பம் அதை தமிழ்நாட்டில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க சுயநலம் மட்டும்தான் முக்கியம். மத்தியில் அதிகாரம் அவன் கூட எக்கேடு கட்டாலும் மத்தியில் அதிகாரம் வேணும். ஸ்டாலின் போகக்கூடிய கூட்டத்தில் அவர்கள் கலந்து கொள்வதை ஸ்டாலின் விரும்ப மாட்டார் என்பது திருமாவுக்கு நன்றாக தெரியும். திருமாவுக்கு ஆசை இருந்தாலும் ஒரு கனிமொழியும் ஸ்டாலினும் போகிற கூட்டத்தில் திருமா போனார்னா அந்த ஒளி வெள்ளம் வந்து சற்றே திரும்பும், அதை திமுக விரும்பாது என்பது திருமாவுக்கு நன்றாக தெரியும். அந்த பயம் உள்ளே இருக்கும், இப்பயும் இருக்குது, இன்னும் வரும் நாட்கள் அதிகமாக கூட ஆகும். விஜய்க்கு ஒருவேளை செல்வாக்கு கூடும் பட்சத்தில், அதாவது அந்த பெர்செப்ஷன் ஸ்ட்ரென்தன் ஆகும் பொழுது நிச்சயமாக வந்து அவங்க வந்து எல்லா விதமான சாம பேத தான தண்ட எல்லாத்தையும் விஜய்க்கு எதிராக எல்லா அஸ்திரங்களையும் பிரயோகிப்பாங்க. பட் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. தொண்டர்களும் தோழமை கட்சி தலைவர்களும் யாராவது ஒருவருக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து கும்பிட வேண்டுமென்றால் அது நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி தான். மோடி இருக்க வரைக்கும் இங்கே ஸ்டாலினை யாரும் அசைச்சிக்க முடியாது. ஏன்னா Stalin is the most luckiest chief minister.
Retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
rahul gandhi உடைய இந்த வாக்கு திருட்டுக்கு எதிரான ஒரு பேரணி கடந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கே வந்து தமிழ்நாட்டிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்துக்கிறார் அப்படின்றத எப்படி பார்க்கலாம்? ஏன்னா இதற்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடந்ததில்லை அப்படின்றது ஒரு பேசு பொருளாக இருக்குது. இதுவரை மிக முக்கியமான ஒரு பேரணியாகவும் கருதப்படுது. அப்படின்ற பட்சத்தில் இது எதற்கான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் அப்படின்றத பார்க்கணுமா, இல்லை இது ஒரு அரசியலாக தான் இதையும் பார்க்க இல்லை அணுக வேண்டியது இருக்கா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. முதலமைச்சருடைய இந்த என்ட்ரி அப்படின்றது எப்படி சார்?
இது அரசியல் தான், எல்லாமே அரசியல் தான். இது அடிப்படையில் ஒரு அரசியல் நிகழ்வு. தேசிய அரசியலில் தன்னுடைய பங்களிப்பை விஸ்தரிக்க அதிகரிக்க விரும்புகிறார் ஸ்டாலின். அப்படி தான் அதை நம்ம பார்க்கணும்.
ம்
நேஷ்னல் பாலிட்டிக்ஸில் தன்னோட ரோலை வந்து கூடுதலாக்க விரும்புகிறார். இந்த run up to the election twenty nine parliament எலெக்ஷனை நோக்கின பயணத்தில் இன்னும் நான்கு ஆண்டுகள் இருக்கின்றன மக்களவைத் தேர்தல்களுக்கு. அதற்கு முன்பு தேசிய அளவில் தேசிய அரசியலில் கால் பதிக்க விரும்புகிறார் ஸ்டாலின்.
ஓகே.
அதோட ஒரு அடையாளமாக தான் நம்ம இதை பார்க்கணும். கடந்த காலங்களில் அவங்க இப்படிலாம் போய் எனக்கு தெரிஞ்சு சாதாரணமாக பிரச்சாரம் பண்ணதில்லை. கருணாநிதி இருக்கும்போதும் சரி, ஸ்டாலினே இந்த நான்கு ஆண்டுகளில் ஒன்றும் பெரிய அளவில் போனதாக எனக்கு தெரியல.
ம்
அது இது ரொம்ப குரூஷியலான ஒரு இஷ்யூ. அறுபத்தஞ்சு லட்சம் பேரை வாக்காளர் பட்டியலேருந்து எடுத்திருக்கான்றது மிகப்பெரிய ஒரு சம்பவம். நாளைக்கு அது எல்லா மாநிலங்களுக்கும் வரப்போகுதுன்ற அச்சம் இவங்களுக்கெல்லாம் இருக்குது. மேற்கு வங்கம், கேரளம், தமிழ்நாடு, அஸ்ஸாம், புதுச்சேரியில் அடுத்த ஏழு எட்டு மாதங்களில் தேர்தல் வருது. ஏப்ரலில் மே டுவெண்ட்டி சிக்ஸில் எலெக்ஷன்ஸ் வருது. இன்ட்ரெஸ்டிங்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றரை மாதங்களுக்கு முன்பு எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் உச்சத்தில் இருக்கும் பொழுது அப்போ உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு எதுவும் வரல. அந்த கட்டத்தில் வந்து நம்முடைய திமுகவுடைய மாநிலங்களவை உறுப்பினர் வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ தலைமையில் ஒரு ஐந்து எம்பிக்கள் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஸ்வர் மற்றும் இரண்டு தேர்தல் ஆணையாளர்களை புதுதில்லியில் சந்தித்து எஸ்ஐஆரில் தமிழ்நாட்டில் மேற்கொள்ளும் பொழுது ஆதார் மற்றும் குடும்ப அட்டை ரேஷன் கார்டை குடியுரிமை சான்றிதழாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு ஒரு கோரிக்கையை வச்சாங்க. தமிழ்நாட்டிலேருந்து வேற எந்த கட்சியும் போல எனக்கு தெரிஞ்ச தேசிய அளவில் யாராவது எலெக்ஷன் கமிஷனை அப்ரோச் பண்ணி கேட்டாங்களான்னு எனக்கு தெரியல. குறிப்பாக ஆசாம் ஆர் பெங்கால்லேருந்து எலெக்ஷன் கமிஷனை யாராவது கான்டாக்ட் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இல்லை, subject to correction. But D M K அந்த முயற்சியை முன் முன் வருமுன் காப்போம் திட்டம் போய் சொன்னாங்க, அவர்கிட்ட பார்த்து பேசினாங்க. அப்போ அவர் சொன்னது தேர்தல் ஆணையாளர் வந்து இது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, நாங்கள் இப்போ கருத்து எதுவும் சொல்ல முடியாது, நீங்கள் சொல்லதை பரிசீலிக்கிறோம்னு சும்மா டிப்ளமேட்டிக்காக அவங்க சொல்லிட்டாங்க. அதன் பிறகுதான் உச்சநீதிமன்றத்தோட அறிவுறுத்தல் வந்து ஆதாரை வந்து குடியுரிமை சான்றிதழாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு வந்தது. இப்போ அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து அவங்க நீக்கப்பட்டவங்க பட்டியலை வெளியிட முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் எலெக்ஷன் கமிஷன் சொன்னப்ப உச்சநீதிமன்றம் இல்லை நீங்கள் வெளியிட்டு ஆகணும்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. மாவட்ட அளவில் வெளியிட்டிருக்காங்க. இப்போ அது அதில் விடுபட்டவர்கள் தங்களுடைய புதியதாக விண்ணப்பிக்கலாம். அப்படி விண்ணப்பிக்கும் பொழுது ஆதார் பதினோரு ஆவணங்களுடன் சேர்த்து குடியுரிமைக்கான ஆவணங்கள் அவங்க பதினொன்று சொன்னாங்க. அதில் ஆதாரையும் சேர்த்துக்கலான்னு உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்குது. இப்போ அந்த ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்குது. செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்குள்ளே வந்து தாக்கல் பண்ணணும். செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஃபைனல் ரோல் வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த விவகாரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே ஒரு அக்கறை செலுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்றதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். எஸ்ஐஆர் ரிவிஷன் ஒரு பெரிய பிரச்சனையாக உருவெடுத்த பொழுது நான் அறிந்த வரையில் இந்தியாவிலேயே திமுக மட்டும்தான் வந்து எலெக்ஷன் கமிஷனரை அப்ரோச் பண்ணி சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை சந்திச்சு தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர், ஏன்னா இந்தியா முழுவதும் எஸ்ஐஆர் வரப்போகுது, இப்போ ஒவ்வொரு கட்டமாக வருது. அடுத்த தேர்தல் முதல்ல இப்போ பெங்காலி அஸ்ஸாம்லேயும் வருது, அதுக்கு பிறகு தமிழகம், கேரளா, புதுச்சேரியில் வரும், தேர்தலுக்கு முன்னால் வந்துடும். ஆகவே வருமுன் காப்போம் திட்டத்தின்படி அவர்கள் போய் பார்த்து அப்பயே அந்த பிரச்சனையை கையில் எடுத்தாங்க. அது ஒரு பக்கம் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு. இன்னொரு பக்கம் அரசியலில் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்குமான காலகட்டத்தில் அந்த பதினொன்று ப்ளஸ் பதிமூணு இருபத்தி நான்கு ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டு காலம் அவங்க மத்தியில் ஆட்சியில் இருந்தாங்க. ஒரு மாநில கட்சி இந்தியாவில் ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலத்தில் பதினாறு ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்தது திமுக மட்டும்தான். எண்பத்தொம்போது தொண்ணூறு நவம்பர் வரைக்கும் பதினோரு மாதம் முரசொலி மாறன் விபி சிங் கவர்மெண்ட்ல இருந்தார். ஏன்னா அந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் ஜீரோ சீட் வாங்குச்சு திமுக. எண்பத்தொம்போது நவம்பரில் அண்ணா திமுக காங்கிரஸ் கூட்டணி ஸ்வீப் பண்ணிச்சு. திமுக சைபர் சைபர் வாங்கி முரசொலி மாறன் மத்திய மந்திரியாக இருந்தார் பதினோரு மாதம், ஒரு வருஷம்னு வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு வருஷம் இருந்தார். அதுக்கு பிறகு தொண்ணூத்தாறில் ஒரு ஒன்றரை வருஷம், ஸோ ரெண்டரை வருஷம். அதுக்கு பிறகு வாஜ்பாய் பீரியடில் நாலு வருஷம், ரெண்டரையும் நாலும் ஆறரை வருஷம். அதுக்கு பிறகு மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் ஒம்பது வருஷம், ஸோ பதினஞ்சரை வருஷம். பதினஞ்சு வருஷம் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் அவங்க மத்தியில் அதிகாரத்தில் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு மாநில அதிகாரம் மட்டும் பத்தாது, மத்திய அதிகாரமும் அவர்களுக்கு தேவை. தப்பு ஒன்றும் இல்லை.
ம்
ஒரு அரசியல் கட்சி அதிகாரத்தை அடையறதுக்கும் அதை சுவைக்கிறதுக்கும் தான் களத்துக்கே வருது. இதில் ஸ்டாலின் அவர்கள் இந்தியா கூட்டணியோட உருவாக்கத்தில் முக்கிய பங்காற்றினார். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அவர் இன்றைக்கு bihar இல் வந்து இந்த வாக்காளர் திருட்டு அதை தடுப்பதற்காக நடக்கக்கூடிய இந்த பேரணியில் போய் கலந்து கொண்டிருக்கிறார்.
ம்
ஏற்கனவே ரேவந்த் ரெட்டி கலந்திருக்காரு, இன்னும் சிலரும் கலந்துருக்காங்க. இவர் போய் கலந்துக்கிட்டு அங்கே பேசவும் செய்திருக்கிறார்.
ஆமாம்.
நீங்கள் இதெல்லாத்தையும் எப்படி பார்க்கணும்னா, ஒரு
இல்லை, இது வந்து bihar தேர்தல் அடிப்படையாக வச்சு நடக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கணுமா, இல்லை ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணி அப்படியே அலையன்ஸில் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருக்காங்கன்றதை தான் இது உறுதிப்படுத்துதா?
இல்லை bihar தேர்தலை மட்டும் வைத்து பார்ப்பது என்பது குறுகிய பார்வை.
ம்
ஸ்டாலின் அவர்களுடைய அரசியலை நீங்கள் பார்க்கணும். இந்த பிரச்சனையை ஸ்டாலினுடைய அரசியல் கண்ணோட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்க வேண்டும். நான் சொல்லுவது, ஸ்டாலின் அவர்கள் தேசிய அளவில் தன்னுடைய அரசியல் செல்வாக்கை விஸ்தரிக்க விரும்புகிறார்.
என்ன காரணம் அது? ஏன்னா அது ஏன் தேசிய அளவில் போக வேண்டிய இப்போ
இல்லை, அதிகாரம் தான் உங்களுக்கு வந்து தேசிய அரசியலில் தனக்கு ஒரு முக்கிய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்று ஸ்டாலின் விரும்புகிறார். ஒரு மாநில முதலமைச்சர் என்கின்ற அந்தஸ்தை தாண்டி ஒரு தேசிய ஆளுமையாக அவர் வர விரும்புகிறார்.
ம்
நேஷனல் பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டியாக ஸ்டாலின் அவர்கள் வர விரும்புகிறார். இந்த விஷயம் இது வரைக்கும் அவங்க ஒரு மாநில கட்சியாக தான் அவங்க இன்னமும் அறியப்படுறாங்க.
இது வரைக்கும் அந்த பார்வை அவங்க மேலே இல்லையா?
அவங்க நீங்கள் ஆயிரம் சொன்னீங்கனாலும் it's regional party. அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு எம்பிஸ் பார்லிமெண்ட்ல லோக்சபா ராஜ்யசபா சேர்த்து முப்பத்தி ரெண்டு எம்பிஸ் இருந்தால் கூட வந்து தேர் ரீஜனல் பார்ட்டி தான், தேசிய கட்சி கிடையாது.
ம்
நாலு உறுப்பினர் இருக்க சிபிஎம் ஒரு தேசிய கட்சி. அந்த மாதிரி வந்து எட்டு மடங்கு இருக்கக்கூடிய கா திமுக வந்து பிராந்திய கட்சி தான், அதில் சந்தேகம் வேணாம் அவங்களுக்கு. ஆனால் தன்னுடைய அரசியல் ஆளுமையை அவர் விஸ்தரிக்க விரும்புகிறார். தேசிய அளவில் தனக்கு ஒரு அங்கீகாரம் வேண்டும், பதவியும் வேண்டும் என்று திமுகவுக்கு விருப்பம் இருக்கிறது.
ம்
அதைத்தான் நான் சொன்னேன், இருபத்தி நான்கு ஆண்டு காலத்தில் அவர்கள் பதினைந்து ஆண்டுகள் பதவியில் இருந்தவர்கள்.
இதுவும் ஜெயலலிதா அவர்கள் ஸ்டைல் மாதிரியா?
இல்ல இல்ல இது திமுகவோட ஸ்டைலு. ஜெயலலிதாக்கு அந்த ஸ்டைலே கிடையாது. அவர் ஒரு தோற்று போன அரசியல்வாதி. மோடியா லேடியான்னு கேட்டு தோல்வி அடைந்து அதுக்கு பிறகு சிறைக்கு போனவர். ஒரே ஒரு தடவை மத்தியில் அதிகாரத்தில் ஒரு வருஷம் இருந்தாங்க. அதுக்கு பிறகு கவுத்த பிறகு அவங்கள யாரும் நம்பலை. ஜெயலலிதாவை பிஜேபியும் நம்பலை, காங்கிரஸும் நம்பலை. ஜெயலலிதா அந்த விதத்தில் வந்து விவரம் அறியாத ஒரு அரசியல் புரிதல் இல்லாத ஒரு அரசியல்வாதி தான் அவங்க. மாநிலத்தில் அவங்க ரொம்ப செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்தாங்க, சந்தேகமே இல்லை. ஆனால் தேசிய அரசியலை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து திமுகவோடு ஒப்பிடும்போது ஒரு குழந்தை. நான் தான் சொல்றேன், இருபத்தி நான்கு ஆண்டு காலத்தில் பதினைந்து ஆண்டு காலம் மத்தியில் அதிகாரத்தில் இருந்த, அதுவும் வெவ்வேறு பொலிட்டிக்கல் ஃபார்மேஷன்ல மூன்றாவது அணி காங்கிரஸ், பிஜேபி, யார் அதிகாரத்தில் இருந்தாலும் அதில் அமைச்சரவையில் இடம்பெறக்கூடிய ஒரு சாமர்த்தியமும் சாதுரியமும் செல்வாக்கும் புத்தி கூர்மையும் அரசியல் பலமும் திமுகவுக்கு இருந்தது. அது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் தான், வியந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ.
ஜெயலலிதாவோட நான் இதை ஒப்பிடவே முடியாது. ஒரே வருஷத்தில் கிடைச்ச வாய்ப்பை குழி தோண்டி புதைச்சிட்டு இந்த நந்தவனத்தில் ஒரு ஆண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டின்னு போய் பொ பொன் பாத்திரத்தை உடைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த அம்மா கவர்மெண்ட்டையும் கவுத்துட்டு வந்து மத்திய அரசின் பக்கமே அவங்களால நெருங்க கூட முடியல. இவங்க அப்படி இல்லை, இவங்க வந்து தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி எப்படி கவுத்து போட்டாலும் நிமிர்ந்து நின்றுடுவாங்க தேசிய அரசியல். ஸோ ஸ்டாலின் அவர்கள் வந்து தேசிய அரசியலில் தன்னுடைய ஆளுமையை விஸ்தரிக்க விரும்புகிறார். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் இதை பார்க்கணும்.
ஓகே.
இதை தனியாக பார்க்காதீங்க, இதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய சம்பவங்களை நீங்கள் பார்க்கணும்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்பு டீலிமிட்டேஷன் தொகுதி மறுவரை சம்பந்தமா தென் மாநில முதலமைச்சர்களின் கூட்டம்னு ஒன்று கூட்டினார். அதில் ஒடிசா முதலமைச்சர் கூட அழைப்பு எடுக்கப்பட்டது. அது என்னன்னா நேஷனல் லெவலில் தன்னோட பொலிட்டிக்கல் பர்சனல் யாருமே செய்யாதப்ப அதை செஞ்சார்.
ம் ஆமாம் ஆமாம்.
கரெக்டாக நான் சொல்றது தேசிய அளவில் அவர் எடுத்த ஒரு முன்முயற்சி. அதோட தொடர்ச்சி தான் இப்போ வந்து பஞ்சாப் முதலமைச்சரை நேற்றைக்கு வந்து மதிய உணவு திட்டத்துக்கு அழைக்கிறது. எதுக்கு சம்பந்தமே எல்லாம் பஞ்சாப் முதலமைச்சர் வர இந்த ஸ்கீமை பற்றின பப்ளிசிட்டியை இந்தியாவின் மற்ற மாநிலங்களுக்கு கொண்டு போகுது. யோசிச்சு பாருங்க, பஞ்சாப் முதலமைச்சருக்கும் தமிழ்நாட்டுக்கும் காலை உணவு திட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்? பஞ்சாப்ல என்ன திமுக இருக்கா? இல்லை பகத்சிங் மான் வரதால இங்கே இருக்கிற சீக்கியர்கள் தமிழ்நாட்டில் ஒரு பத்து லட்சம் சீக்கியர்கள் இருக்காங்க, அவங்க திமுக அப்படியே ஓட்டு போட்டுருவாங்க. ஒன்றுமே கிடையாது. இது எதனாலனா நேஷனல் அட்டென்ஷன் வேணும். இப்போ ஸ்டாலின் வந்து காலை மதிய உணவு திட்டத்தை தொடங்கி வைக்கிறாருன்னா அதுக்கு கிடைக்கக்கூடிய ஊடக வெளிச்சத்தை விட பகத்சிங் மான் வராருன்னா அதுக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்கும். மீடியா லைம்லைட்லேயும் நீங்கள் தொடர்ந்து இருக்கலாம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்றைக்கு அவர் வந்து bihar, இதையும் bihar போகிறதும் நேஷனல் பாலிடிக்ஸோட ஒரு தொடர்ச்சி தான் இது.
ம்
ஏன்னா ஒரு இஷ்யூ ரொம்ப முக்கியமான இஷ்யூ.
ஓகே.
ஸோ இது ஸ்டாலினின் தேசிய கனவுகளின் ஒரு தொடக்கமாக, அதனுடைய ஒரு முக்கிய கட்டமாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது.
இதனால தமிழ்நாட்டில் அவங்களுக்கு என்ன கெயின் கிடைக்கும்? ஏன்னா இப்போ இங்கிருந்து தேசிய அளவில் அவங்க பார்க்கப்படுறாங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டு மக்களுக்கு இதில் என்ன புரிதல் ஏற்படும்?
இல்லைங்க, தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இந்த
இல்லை, இந்த பிஜேபி எதிர்ப்புன்றதுல இன்னும் இவங்க தான் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, மற்ற மற்ற மற்றவங்கெல்லாம் வந்தாலும் கூட திமுக தான் இன்னும் அதை எதிர்ப்புல உறுதியா இருக்காங்கன்றதை அதை உறுதிப்படுத்து.
எக்ஸாக்ட்லி that's correct.
ம்
அதாவது வந்து திமுக தான் வந்து பாஜக எதிர்ப்பில் உறுதியாக இருக்கின்றது. மதச்சார்பற்ற சக்திகள் சிறுபான்மையின மக்கள் மத்தியில் வந்து அது இன்னும் வேறொன்றும்.
ம்
அதை விட முக்கியமாக வந்து இது மாநிலத்தில் அவங்களுக்கு என்ன பலனை கொடுக்குதோ இல்லையோ, இப்போ வெளிப்படையாக சொன்னால் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க திமுகவோட செல்வாக்கு குறையறதுக்கோ கூடுறதுக்கோ இந்த பயணங்கள் உதவ போகிறது கிடையாது. இது தேசிய அளவில் அவருக்கு தன்னோட மரியாதையை உயர்த்திக்கிறதுக்கு உதவலாம், ஓரளவு உதவலாம், நான் மறுக்கல.
ஓகே.
ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள பெருசாக இதால திமுக எந்த லாபமும் இருக்காது. பிரச்சனை தமிழ்நாட்டுக்குள்ள வாக்கு வங்கியை உயர்த்துறதுக்காக இதை செய்யலை, தேசிய அளவில் தன்னோட செல்வாக்கை விஸ்தரி.
இல்ல, ஒரு பார்வை அவங்களுக்கு சொல்றது, இது வாக்கு வங்கியை உயர்த்ததை பத்தி பேசல, ஒரு பார்வை. rahul காந்தியோட தொடர்ந்து இணக்கமா தான் இருக்காரு. ஏன்னா இப்ப தவெக வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, காங்கிரஸோட கூட்டணி அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்போது அந்த இடத்துல உடனடியா அங்க போய் ஒரு நிக்கிறாருன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு ஒரு அரசியல் நம்ம பார்க்கலாம் இல்லையா?
எஸ் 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 கண்டிப்பா அரசியல் இருக்கு, அரசியல் இல்லாம எதுவுமே இல்லை. You are right. ஒன்று, தன்னுடைய அரசியல் ஆகிருதியை பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டியை அவர் என்ஹான்ஸ் பண்ண விரும்புகிறார் முதலமைச்சர்.
அதனால அவர் அதை செய்கிறார். ரெண்டாவது வந்து நீங்கள் சொல்வது கரெக்ட். ஏன்னா தவெகவோட காங்கிரஸ் போக போது எழுபது சீட்டு டெப்டி சிஎம் விஜய்க்கு, காங்கிரஸுக்கு டெப்டி சிஎம், இந்த மாதிரிலாம் கதை இழக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், நூறு சதவீதம் அதற்கு வாய்ப்பு இல்லை. தவெகவுடன் காங்கிரஸ் இருபத்தாறு தேர்தலில் சத்தியமாக போகாது.
ம்.
திமுக காங்கிரஸ் கூட்டணி இருபத்தாறில் தொடரும், தொடரும், தொடரும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதுல எந்த சந்தேகமும் வேண்டாம்.
ஓகே.
ஏன்னா அவங்க பார்லிமெண்ட்டை தான் கவனத்தில் இருப்பாங்க, மாநிலத்தை பற்றி அவங்களுக்கு கவலையே இல்லை. இன்னைக்கு இல்லைங்க, ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் இந்திரா காந்தி பண்ண தப்பு இன்னைக்கும் தொடருது. அறுபத்தேழில் காங்கிரஸ் திமுக கிட்ட அதிகாரத்தை இழந்து எழுபத்தொன்னுல ஓராண்டுக்கு முன்கூட்டியே வந்த தேர்தலில், பார்லிமெண்ட்டு அசம்பிளி ரெண்டுத்துக்கும் வந்த தேர்தலில் பத்தே பத்து சீட் லோக்சபா சீட்டை வாங்கிட்டு முப்பது சீட்டை திமுக கொடுத்துட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும், இப்ப இருக்க தலைமுறைக்கு அது தெரியாது, அதனால சொல்றேன், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஒரு தொகுதி கூட எங்களுக்கு வேண்டான்னு சரண்டர் பண்ணிட்டு திமுகவோட கூட்டணி போன கட்சி காங்கிரஸ். இது ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த அட்டூழியம். அதனோட பலனை தான் காங்கிரஸ் இன்னைக்கும் அதிகாரத்தின் பக்கம் கூட வராம அனுபவிச்சுட்டு இருக்குது. யோசிச்சு பாருங்க, நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு ஆளும் கட்சியாக இருந்த ஒரு கட்சி தன்னை தோற்கடித்து தன்னிடமிருந்து அதிகாரத்தை பிடுங்கின ஒரு கட்சியுடன் நான்கு ஆண்டுகள் பொறுத்து கூட்டணி சேர்றது. கூட்டணி சேர்ந்தா கூட பரவாயில்ல, பார்லிமெண்ட்டுக்கு பத்தை வாங்கிட்டு அசம்பிளியை தாரவாத்துட்டு போச்சு. தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு இந்திரா காந்தி கொல்லி வச்சாங்க. அதை தொடர்ந்து நேரு குடும்பம், காந்தி குடும்பம் அதை தமிழ்நாட்டில் பண்ணிட்டு இருக்கு. அவங்களுக்கு அவங்க சுயநலம் மட்டும்தான் முக்கியம். மத்தியில் அதிகாரம் அவன் கூட எக்கேடு கட்டாலும் மத்தியில் அதிகாரம் வேணும். பத்தொம்போது இருபத்தி நாலுல சொலையா பத்து சீட்டை தமிழ்நாடு கொடுத்துருக்குது. ரெண்டாவது, ஸ்டாலின் மற்றும் சோனியா காந்தி, rahul காந்திக்கு, குறிப்பாக சோனியா காந்தி அவருடன் இருக்கக்கூடிய தெளிவானது ஒரு அரசியல் புரிதல், பொலிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங், அது வந்து ரொம்ப ரொம்ப வலுவானது.
ம்.
அவர்களுடைய அரசியல் உறவு என்பது ரொம்ப வலுவானது. அவங்க இதெல்லாம் வந்து இந்த விஜய்க்கெல்லாம் விஜயெல்லாம் விஜயெல்லாம் வந்து ஒரு மண் குதிரைங்க, அவர் அன்டெஸ்டடு. அவரை நம்பிலாம் அவங்க வந்து ஒரு டெஸ்டட் அலையன்ஸ் ரெண்டு பார்லிமெண்ட்டை ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க. ஒருபோதும் அவங்க அதெல்லாம் விட்டு போக மாட்டாங்க. பட் ஹவவர் நீங்கள் சொல்றது கரெக்டு, அது ஒரு பர்சன்ட் ஆறு பத்து பர்சன்ட் கூட அந்த ஆம்பிகுட்டிக்கு இடம் வந்துடக்கூடாதுன்னு அவங்க இதையும் ஒரு காரணமாக இன்னைக்கு ஒன்றும் இல்லை, இந்த விஷுவல்ஸ் பேசும் இல்லை.
ம்.
இன்னைக்கு அந்த ஜீப்பில் வந்து rahul காந்தியும் ஸ்டாலினும் ஒன்றா பயணப்படக்கூடிய அந்த விஷுவல்ஸ் வந்து உறவு வலுவாக இருக்குன்றதை தான் தெளிவுபடுத்தும்.
ஆமாம்.
இன்னைக்கு போவாட்டி கூட அவங்க அலையன்ஸ் பிரேக் ஆகாது.
ம்.
போவது என்பது அத்தகைய பேச்சுக்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். ஏன்னா ஒரு ஒரு நெரேட்டிவை சில பேர் கட்டமைக்க முயற்சிக்கிறாங்க.
ம்.
rahul gandhi விஜய் போய் rahul காந்தியை பார்க்க போறாரு அப்படி இப்படின்லாம். இது பாருங்க, இதெல்லாம் வந்து கதை இழக்கிறாங்க. இந்த அலையன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான அலையன்ஸுங்க. ஏன்னா நேஷனல் லெவலில் காங்கிரஸுக்கு திமுக ரொம்பவும் தேவை, தமிழ்நாட்டில் திமுகவுக்கு காங்கிரஸ் தேவை.
அவங்களுடைய இப்போ நோக்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது நோக்கி தான் இருக்கும்.
அதை தவிர அவனுக்கு வேற இருபத்தாறுல தமிழ்நாடு எக்கேடு கெட்டு போனாலும் அவனுக்கு கவலை கிடையாதுங்க. என்னங்க இப்போ காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்க போகுது? காங்கிரஸ் தமிழ்நாட்டில் இருபத்தாறுல ஆட்சியை பிடிக்கிற கட்டத்தில் இருக்குதா? ஒன்றும் கிடையாது. கொடுக்குற இருபத்தஞ்சு சீட்டு மேலே ஒன்றோ ரெண்டோ வாங்கிட்டு போக வேண்டியதான். அதை தாண்டிலாம் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய கனவுகள்லாம் கிடையாது. இது நம்மளை விட காங்கிரஸுக்கு நல்லா தெரியும்.
ஆனால் அந்த பேச்சு வந்து அமைச்சரவையில் இடம்பெறணும், ஆட்சியில் பங்கு.
அதெல்லாம் அப்பப்போ பேச்சு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து காமெடி பீஸ், காமெடி பீஸ்ன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். இன்னும் சொல்ல போனால் அவங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வந்து திமுகவோட ஒரு அங்கமாகவே செயல்படுகிறார்.
ம்.
அவர் சத்தியமூர்த்தி பவனில் கால் பதிக்கிறத விட அன்பகத்தில் தான் அதிகமாக கால் பதிச்சுட்டு இருக்கார். ஓட்சோரி நடக்குது, அதுக்கு எதிராக கருத்தரங்கன்னா சத்தியமூர்த்தி பவனில் நடக்க வேண்டியவர் அன்பகம் வந்து திமுக இளைஞரணி அலுவலகம். இன்னைக்கு இளைஞரணி யார் கண்ட்ரோலில் இருக்குது? உதயநிதிக்கு உதயநிதி தான் தலைவர். அங்கே வந்து யார் யாரையோ கூட்டின்னு வந்து பேசுகிறாங்க, பத்திரிகையாளர்களை பேச வைக்கிறாங்க. ஏன் அதே கூட்டத்தை நீ சத்தியமூர்த்தி பவனில் வைங்க? நீங்கள் தானே தேசிய கட்சி, ஓட்சோரியால் நீங்கள் தானே பாதிக்கப்படுறீங்க திமுக விட. திமுக வசதியாக தான் இருக்குது தமிழ்நாட்டில், அவங்க தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, மூணு எலெக்ஷன் ஜெயிச்சுட்டாங்க. அன்பகத்தில் போய் அந்த கூட்டத்தை கூட்ட அங்கே உட்கார்றாரு செல்வ பெருந்தகை. சத்தியமூர்த்தி பவனில் உட்கார்றத விட்டுட்டு அன்பகத்தில் போய் உட்கார வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன சார் வந்தது? அவர் முழுக்க முழுக்க திமுகவோட ஒரு அங்கமாக கிளை செயலாளராகத்தான் செல்வ பெருந்தகை ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, பயணப்பட்டு கொண்டிருக்கிறார், அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். இதுல சில பேர் வந்து இந்த மாதிரி அதிகாரத்தில் பங்கு, அங்கே பங்கு, இங்கே பங்குன்னுவாங்க. அதெல்லாம் யாருமே சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. அதனால இந்த விஜய் வருவார், காங்கிரஸோட போவார், rahul gandhi பார்க்கலாம் கதை அளக்கிறார்கள், அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் அத்தகைய பேச்சுக்கள் எழுந்துவிடக்கூடாது, ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் தான் இன்றைக்கு bihar உக்கே முதலமைச்சர் போயிருக்கிறார்.
ம்
அதையும் சேர்த்து தான் நம்ம இதை பார்க்கணும்.
இன்னொரு பக்கம் இது இந்தியா கூட்டணியோட முக்கியமான தலைவராகவும் ஸ்டாலின் இருக்காருன்னும் போது இந்தியா கூட்டணியில இருந்து யாரும் போகாம ஸ்டாலின் மட்டும் போயிருக்காரு.
எஸ்
திருமாவளவனோ மற்ற நபர்களோ வைகோ அவர்களோ யாருமே போகல.
இல்லை சார், இப்போ இந்தியா கூட்டணின்றது சார் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் தான் அதுக்கு தலைவர்.
ம்
இப்போ இடதுசாரி தலைவர்கள் சிபிஐ சிபிஎம் எல்லாம் வந்து அங்கே அவங்க bihar இல் அவங்க தலைவர்கள் அங்கே rahul ஓட இருக்காங்க. இன்ஃபேக்ட் சிபிஐ எல்லாம் வந்து bihar இல் ரொம்ப ஸ்ட்ராங், சிபிஐ விட சிபிஎம்எல் ஸ்ட்ராங். அவங்கெல்லாம் வந்து அங்கே இந்த பேரணியில் கலந்துக்கிறாங்க. இன்ஃபேக்ட் அந்த சிபிஎம்எல்ல திபங்கர் ப பட்டாச்சாரியெல்லாம் ஃபோட்டோவில் இருக்கார். சிபிஐ சிபிஎம்லாம் தினமும் இல்லாட்டியும் கூட வந்து அவங்க இப்போ அந்த பேரணியில் ஏற்கனவே கலந்துக்கிட்டு இருக்காங்க. congress rahul gandhi இங்கே போகணுன்னு அவசியம் இல்லை. மீதி இருக்க ரெண்டு பேரும் ஒன்று வைகோ, இன்னொன்று திருமா.
திரும்ப
வைகோ வந்து ஓப்பனாகவே திமுகவோட ஒரு அங்கமாகவே மாறிட்டார். நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், அவங்க எது சொன்னாலும் கேட்டுக்கிறேன்னு அடக்கமாக சமத்து பிள்ளையாக அவர் மாறிட்டார். திருமா வந்து ஒரே ஒரு ஆள் இதில் திருமா போகலன்றதான் நியாயமான கேள்வி.
ம்
அது வந்து இப்போ ஸ்டாலின் போகும்போது திருமா போனார்னா அதை ஸ்டாலினே விரும்ப மாட்டார். திமுக அவரும் வந்து அதை வந்து ஸ்டாலின் இருக்கக்கூடிய ஒரு மே ஒரு ஜீப்பில் திருமா ஏறுறத ஸ்டாலினும் விரும்ப மாட்டார். அந்த சங்கடத்தை ஸ்டாலினுக்கு திருமாவும் கொடுக்க மாட்டார். மேபி இன்னும் ஒரு இந்த பேரணி முடிய நாலஞ்சு நாட்கள் இருக்கிறது, திருமா போய் கலந்து கொள்ளலாம். ஏன்னா நேஷனல் இஷ்யூஸ்லாம் திருமா அடிக்கடி கருத்து சொல்வார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு தன்னை தங்களுடைய கட்சியை ஒரு தேசிய அளவில் வளர்க்கணும் தான் அவர் விரும்புகிறாரு. இன்னும் நாள் இருக்குது, அதனால் அவர் போய் கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்குது.
ம்
ஸ்டாலின் போகும்போது தமிழ்நாட்டிலேருந்து இந்தியா கூட்டணி பிரதிநிதிகளை யாரும் ஏன் அழைத்து போகவில்லைன்னு நீங்கள் கேட்குறீங்க, அதான உங்கள் கோரிக்கை.
ஆமா,
ஒரு கனிமொழியை கூட்டு போகிறதுக்கு பதிலாக திருமாவை கூட்டு போயிருக்கலான்றீங்க இல்லையா? அந்த நல்ல எண்ணத்தில் நீங்கள் கேட்குறீங்க. அது வந்து ரொம்ப சங்கடமான ஒரு கேள்வி. கவுண்டமணி பாஷையில் சொன்னால் delicate question,
cricket position
delicate position வந்து நம்ம வந்து இணக்கமாக தான் இருக்காங்க இல்லையா?
இல்ல இணக்கமா இருக்காங்க, இல்ல கூட்டணி கட்சினா இணக்கமா இருக்காங்க அப்படிங்கும்போது
அதில் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க. நம்ம வெளிப்படையாக பேசுவோம். அதாவது
இல்ல அதுல எந்த ப்ராப்ளமும் இல்லை சார். ஆனா ஒரு திருமாவளவன் போகும்போது இன்னும் ஒரு கூடுதல் இது கிடைக்கும் இல்லையா உங்களுக்கு? ஓகே, கூட்டணி கட்சியினர் இன்னும் இருக்காங்கன்ற ஒரு எண்ணம் மக்களுக்கு இல்லை.
இல்லைங்க, அந்த ஊடக
இல்ல அந்த ஃபோக்கஸ் மாறிடக்கூடாதுடா.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அதாவது ஊடக வெளிச்சம் தன்னிடம் இருப்பது மற்றவர்களுக்கு போவதை ஸ்டாலின் விரும்ப மாட்டார். ஃபார் that matter அது ஜெயலலிதா இருந்தாங்கனாலும் கலைஞர் இருந்தாங்கனாலும் தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாதுன்னு அந்த மாதிரி வந்து அவங்க அதை விரும்ப மாட்டாங்க. அந்த சொகுசை வந்து அவங்க கூட்டணி கட்சி கொடுக்க மாட்டாங்க. சி, நீங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா கார்த்தி, இப்போ தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் பீகாருக்கு போகுது, ஒரு regional party. D M K is regional party. Tejashwi rahul Gandhi ஒரு national leader, leader of the opposition, தேசிய கட்சியோட தலைவர். ரே பீகாரில் அது ஒரு பிராந்திய கட்சி தான். அது அங்கே ஒரு சிக்கல், இவங்க அங்கே போகிறாங்க. அங்கே போகும்பொழுது வந்து இது வந்து இந்தியா கூட்டணியோட ஷோவாக காட்டப்படுது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா வந்து சோர்ந்து கிடந்த துவண்டு இருந்த இந்தியா கூட்டணிக்கு தேர்தல் கமிஷன் உயிர் கொடுத்து விட்டது.
ம்
எஸ்ஐஆர் மூலமாக உயிர் கொடுத்துருச்சு. டைரக்ஷன் இல்லாமல் ஒரு கூட்டம் கூட இந்தியா கூட்டணி கூட்டம் எலெக்ஷனுக்கு பிறகு நடக்கல. ஸோ சோர்ந்து கிடந்த, திக்கற்று கிடந்த, திக்கு தெரியாத திசையில் இருந்த, துவண்டு கிடந்த இந்தியா கூட்டணிக்கு தேர்தல் ஆணையம் ஒரு மறுவாழ்வை, புத்துயிரை, ரீசரக்ஷன் வாங்க, புத்துயிரை கொடுத்து விட்டது.
ம் இந்தியா கூட்டணிக்கா இல்லை காங்கிரஸ்க்கா?
இந்தியா கூட்டணிக்கு இந்தியா கூட்டணி கொடுத்து விட்டது.
இந்தியா கூட்டணி.
காங்கிரஸ் அதை சரியா பயன்படுத்திக்கிச்சு. ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அவருக்கு தேசிய அளவில் ஆம்பிஷன்ஸ் இருக்குது, அவருக்கு கனவுகள் இருக்குது, தேசிய கனவுகள் ஸ்டாலினுக்கு இருக்குது. இருபத்தொம்போதில் அவர் ப்ளே பண்ண விரும்புகிறாரு, அவர் அதை சைன் ப பயன்படுத்திக்கிட்டாரு. ஒரே கட்சி வந்து அப்படி பார்த்தீங்கன்னா விசிகா மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய கட்சி. அது ஸ்டாலின் போகக்கூடிய கூட்டத்தில் அவர்கள் கலந்து கொள்வதை ஸ்டாலின் விரும்ப மாட்டார் என்பது திருமாவுக்கு நன்றாக தெரியும்.
ம்
திருமாவுக்கு ஆசை இருந்தாலும் அவர் கனிமொழியும் ஸ்டாலினும் போகிற கூட்டத்தில் திருமா போனார்னா அந்த ஒளி வெள்ளம் வந்து சற்றே திரும்பும், அதை திமுக விரும்பாது என்பது திருமாவுக்கு நன்றாக தெரியும். ப்ராபப்ளி அடுத்த மூன்று நான்கு நாட்கள் இந்த பேரணி இருக்குது, அதில் கண்டிப்பாக அவர் போவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படித்தான் நான் இதை பார்க்கிறேன். இது திமுகவின் தேசிய கனவுகளின் ஒரு ஒரு மற்றும் ஒரு ஒரு அங்கம், ஒரு பொலிட்டிக்கல் ஃப்ரண்ட் அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. அதாவது வந்து இதை இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க, தங்களுடைய தேசிய கனவுகளை வந்து அவங்க வந்து நிறைவேற்றுவதற்கு.
ஓகே. இல்லை, இது வந்து தமிழ்நாட்டில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்காக ஸ்டாலின் வெர்சஸ் எடப்பாடி அப்படிதான் போயிட்டு இருக்கும்போது இன்னமும் ஸ்டாலின் வெர்சஸ் மோடி தான் அப்படின்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டா. இதை இன்னும் பாஜக எதிர்ப்பு அப்படின்றத இன்னும் வலுவாவே இங்க வச்சுக்கிட்டு இருக்கலாம்.
அதுவும் ஒரு காரணம். நீங்கள் முதல்ல உங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் சொன்னது உண்மை. தங்களுடைய பாஜக எதிர்ப்பு வலுவாக இருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை நிறுவுவதற்காக அவர் இதை பயன்படுத்திக் கொள்கிறார். அக்ரஸிவாக பிஜேபி எதிர்ப்பு, அக்ரஸிவ் மோடி எதிர்ப்பு தான் திமுகவோட யூஎஸ்பி. அதை நீக்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்ற கதை தான். அதை அப்படி நீக்கிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லிக்கிற சாதனைகள் எல்லாம் வந்து அது ஈக்குவலாக வேதனைகளும் கவர்மெண்ட்டில் இருக்குது. அதனால் வந்து இவங்க சாதனைகளால் இவங்க நிற்க முடியாது. மோடி எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு தான் இவங்களோட யூஎஸ்பி. இவங்க இன்னொரு முறை ஜெயிச்சாங்கன்னா அது மோடி எதிர்ப்பால் தான் ஜெயிப்பாங்களே ஒழிய இவங்க சாதனைகளால் இவங்க ஜெயிப்பதற்கு வாய்ப்பு மிக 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 குறைவு. ஏன்னா எதையெல்லாம் இவர்கள் சாதனை என்று சொல்லிக்கிறார்கள் சொல்லிக்கொள்ள சொல்லிக் கொள்ளுகிறார்களோ அந்த சாதனைகளை முறியடிக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஆட்சியில் வேதனைகளும் நிரம்ப இருக்கின்றன. இது அவங்களுக்கும் நல்லா தெரியும். அதனால் வந்து இருக்கவே இருக்கு. கடந்த ஏழு தேர்தல் ஏழு ஆண்டுகளாக ரெண்டு தேர்தலில் தங்களுக்கு மூணு தேர்தலில் குறிப்பாக ரெண்டு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தங்களுக்கு கை கொடுத்த ஒரே ஒரு விஷயம் தூக்கி மோடி எதிர்ப்பு, அவ்வளோதான். ஆகவே bihar போய் பயணப்பட்டு rahul gandhiயோட மேடை ஏறுறது, தேஜஸ்வியோட மேடை ஏறுறது, ஏன்னா மோடி அட்டாக் பண்ணி தான் அங்கே பேசுகிறாரு இன்னைக்கு.
ம்
இதெல்லாம் வந்து தங்களுடைய பிஜேபி எதிர்ப்பை மேலும் வலுப்படுத்தும். தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி எதிர்ப்புக்கு தாங்கள் மட்டுமே சொந்தக்காரர். விஜய் போன்ற புது நபர்கள் வந்தாலும் சிறுபான்மையின மக்கள் வந்து நம்ப வேண்டாம், இவர்களெல்லாம் புதுசாக வந்தவங்க, நம்ம வந்து ஓல்ட் is gold.
ம்
நீங்க கேட்ட கேள்வி தங்களுடைய பாஜக எதிர்ப்பை தமிழ்நாட்டில், ஏன்னா இந்திய தமிழ்நாட்டு இந்தியாவிலேயே பாஜக எதிர்ப்பு ரொம்ப வளமாக இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அந்த தெருவில் ஒரு லேம்ப் போஸ்ட்டை கேட்டால் கூட ஆன்டி பிஜேபி பல முறை பேசியிருக்கோம். அது வந்து திமுகவுக்கு வாராது போல வந்த மாமணி, வேற யாருக்குமே இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைச்சதில்லை. Stalin is the most luckiest chief minister. ஆகவே அதை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இது இல்லாமல் என்னோட எந்த பேட்டியும் இருக்காது, அதில் எந்த சந்தேகமும் வேணாம்.
இது இது இல்லாம முடியாது.
அது வந்து நான் வந்து இந்த பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கிற மாதிரி ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டின் மிக மிக மிகுந்த அதிர்ஷ்டசாலியான முதலமைச்சர். ஒரு நாளைக்கு நூறு முறை கூட நான் சொல்லுவேன், ஏன்னா அது உண்மை.
ஒரு நாள் உங்களுக்கு கால் வரும்னு நினைக்கிறேன்.
அது எனக்கு கால் வருதோ ஆள் வருதோ ஆட்டோ வருதோ எனக்கு தெரியாது, நான் சொல்கிறத நான் சொல்லுவேன், அவ்வளோதான். எனக்கு எந்த உள்நோக்கமும் இல்லை, ஏன்னா அது உண்மை. பட் அதுக்கு ஒரு சின்ன ஒரு சேலஞ்சு கூட வந்துடக்கூடாதுன்றதுல அவங்க கேர்ஃபுல்லாக இருக்காங்க. சி டிஎம்கேவோட ப்ளஸ்ஸே வந்து அவங்க என்ன தான் களம் வந்து அவங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் அவங்க வந்து எடுக்கக்கூடிய எல்லா முன்னேற்பாடுகளையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு தான் இருக்காங்க.
இல்லை, இருபத்தாறுக்கும் மோடி தானா?
இல்லைங்க, இருபத்தாறுக்கு வந்துங்க இங்கே வந்து மோடின்னு அவங்க வந்து கண்டிப்பாக அக்ரெசிவாக மதவாதம் தான் கொண்டு போவாங்கன்னு தான் எனக்கு தோணுது திமுகவை பொறுத்த வரைக்கும்.
ம்
அதையும் கொண்டு போவாங்க நிச்சயமாக, ஏன்னா அது வந்து கைகண்ட மருந்துங்க.
ஓகே. இல்லை, இங்கே நூறு தொகுதிகள் கிட்ட எடப்பாடி அவர்கள் பிரச்சாரத்தையே பண்ணிக்கிட்டு இருக்கார். நூறு தொகுதிகள் முடிச்சிட்டாரு. ஒரு பக்கம் விஜயும் அவருடைய ரெண்டாவது மாநாடு எதிர்ப்புகள் எல்லாம் பண்ணிட்டார். இப்போ ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் மோடி எதிர்ப்பு இந்த மாதிரி தான் போகும்போது அப்போ களம் அப்படிதான் அதை நோக்கி தான் போகுதோன்ற.
இல்லை, அது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த யூஎஸ்பியை வந்து அவங்க விட மாட்டாங்க. அக்ரஸிவ் ஆன்டி பிஜேபியை அசம்பிளி எலெக்ஷன்லேயே அவங்க பண்ணுவாங்க. களம் வந்து ஸ்டாலினுக்கா மோடியான்னு தான் அவங்க கொண்டு போவாங்க எனக்கு தெரிஞ்சு. விஜயை வந்து அங்கீகரிக்கவே மாட்டாங்க, அதில் எந்த சந்தேகமான. விஜய் அங்கீகரிச்சாங்கன்னா அது திமுக வந்து த கொல்லிக்கட்டை எடுத்து தலையில் சொரிஞ்சுக்கிற மாதிரி. ஒருபோதும் அவங்க வந்து விஜய் அங்கீகரிக்க மாட்டாங்க.
ஆனால் அது
எடப்பாடியை கூட அங்கீகரிப்பாங்க, விஜய் அங்கீகரிக்க மாட்டாங்க. விஜய் அங்கீகரிச்சு அங்கீகரிச்சாங்கன்னா சூசைடு பாலிடிக்ஸ், அதை அவங்க செய்ய மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே இருக்கும் அந்த பயம், உள்ளே இருக்கும், இப்பயும் இருக்குது, இன்னும் வரும் நாட்கள் அதிகமாக கூட ஆகும். விஜய்க்கு ஒருவேளை செல்வாக்கு கூடும் பட்சத்தில், அதாவது அந்த பெர்செப்ஷன் ஸ்ட்ரென்தன் ஆகும் பொழுது நிச்சயமாக வந்து அவங்க வந்து எல்லா விதமான சாம பேத தான தண்ட எல்லாத்தையும் விஜய்க்கு எதிராக எல்லா அஸ்திரங்களையும் பிரயோகிப்பாங்க. பட் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. எங்கள் போட்டி வந்து திமுகக்கும் தாவேகாக்கான்னு விஜய் சொன்ன மாதிரிலாம் ஒருபோதும் ஸ்டாலின் வாயிலேருந்தோ உதயநிதி வாயிலேருந்தோ திமுக யார் வாயிலேருந்தோ வராது. அது சூசைடு, அதை செய்ய மாட்டாங்க. அவங்க எடப்பாடியை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, இல்லை மோடி டைரக்டாக மோடியை கூட சொல்ல மாட்டாங்க. திமுகக்கும் மற்றவர்களுக்கும் தான் சொல்லுவாங்க.
அக்ரெசிவாக கொண்டு வந்து மோடியை வைக்கிறது கூட பே பேக் ஃபயர் ஆகலாம், பார்லிமெண்ட் மாதிரி வர, அதையும் செய்ய மாட்டாங்க.
ஓகே.
ஆனால் களத்தில் வந்து அவங்க வந்து இது வந்து ஒரு மதச்சார்பின்மைக்கான மதச்சார்பின்மைக்கும் மதவெறிக்கும் இடையிலான போராட்டம் தான், it's like parliament election மாதிரி தான்ற அந்த ஒரு பில்டப்பை அந்த ஒரு நெரேட்டிவை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ இன்றைக்கி நீங்கள் கேட்டது வந்து கரெக்டாக, அதாவது நீங்கள் ஆரம்பத்திலே அந்த கேள்வி கேட்டீங்க. இந்த பங்களிப்பு என்பது, அதாவது அவர் இன்றைக்கு போய் bihar கூட்டத்தில் கலந்து கொண்டு rahul gandhiயோட மேடையில் ஜீப்பில் ஏறுறதுன்றதே வந்து தன்னுடைய பாஜக எதிர்ப்பை மீண்டும் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் நிறுவுவது, அதன் மூலமாக தமிழ்நாட்டில் ரொம்ப வளமாக இருக்கக்கூடிய ஆன்டி பிஜேபி வாக்கு வங்கியை மேலும் அதிகமாக வந்து அறுவடை செய்வது, அதுதான் அவங்க பண்ணுவாங்க. களத்தை வந்து அவங்க வந்து பிஜேபி வர்சஸ் ஸ்டாலின்
இல்ல, களத்தை மாத்தவே விட மாட்டேங்கிறாங்களா? அந்த களம்ன்றது இந்த திமுக அதிமுகன்ற ஒரு களம் இருக்கும் தமிழ்நாட்டுல.
மத் ஆமா,
அந்த களம் இப்போ இந்த இதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இல்ல, அது பாஜக எதிர்ப்பு மோடி எதிர்ப்புன்னு தான் போயிட்டு இருக்கு. அந்த களத்தை மாத்தவே கூடாது, இது இப்படியே எடுத்துட்டு போகணும்னு இருக்காங்க.
இப்படி போனாதான் நல்லது. எடப்பாடி அப்பப்போ தொட்டுப்பாங்க ஊர்கா மாதிரி. ஆனால் வந்து நிச்சயமாக வந்து மோடி எதிர்ப்பை கைவிட மாட்டாங்க.
ஆனா அந்த களம் அப்படிதான் இருக்கும் அப்படின்றது உறுதி கிடையாது இல்லையா?
இல்லைங்க, பத்தொம்போது இருபத்தி நாலில் கை கொடுத்த ஆன்டி மோடி இருபத்தொன்னுலேயே கை கொடுக்கல. அதனால தான் எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிக்கிறாங்க. பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி, ஜெயலலிதா உயிரோட இல்லை, எழுபத்தஞ்சு சீட்டு, அறுபத்தாறு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் நாலு, பெரிய பர்ஃபார்மன்ஸ்.
ஆமா.
ஆனால் அதுவே இருபத்தி நாலில் நாற்பது. நீங்கள் அந்த எழு அதுக்கு ரெண்டு வருஷம் முன்னால் முப்பத்தொம்போது, கிட்டத்தட்ட நாற்பது. நீங்கள் இந்த எழுபத்தி அஞ்சை வந்து ஈக்குவேட் பண்ணீங்கன்னா பதிமூணு லோக்சபா சீட்டு ஜெயிக்கிறாங்க. ஸோ களம் வந்து டுவெண்ட்டி ஒன் மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் ஒப்பிட வேண்டியது இருபத்தொன்னோட தான் ஒப்பிடணும், இருபத் பத்தொம்போது இருபத்தி நாலோட ஒப்பிட முடியாது.
ஓகே.
கம்ப்ளீட்டாக மோடியை ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னாலும் தோற்றுருவாங்க, தோக்களை ஃபோக்கஸ் பண்ணலனாலும் சிக்கலாகும்.
ம்
அதை எப்படி யூஸ் பண்ணணுமோ அப்படி யூஸ் பண்ணுவாங்க. ஏடிஎம்கேவையும் அட்டாக் பண்ண தான் செய்வாங்க கண்டிப்பாக. ஏடிஎம்கே பிஜேபின்னு கம்பைன்டு அட்டாக் தான் இருக்குமே ஒழிய ஹண்ட்ரட் பர்சன்ட் மோடி அட்டாக்ன்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு போகுமான்றது இல்லை.
ம் ம்
ஏன்னா அது டசன்ட் ஒர்க். அது வந்து உங்களுக்கு அது முழுசும் வேலைக்கு ஆகாது. விஜயை தொட மாட்டாங்க.
ஓகே.
ஆனால் எப்படி இருந்தாலும் அவங்களோட யூஎஸ்பியாக இருக்கக்கூடிய பாஜக எதிர்ப்பு என்பது வந்து அவங்களுக்கு அடித்தளமாக தான் இருக்கும். ஆனால் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸில் அதை அடித்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இருபது நீங்கள் பத்தொம்போது இருபத்தி நாலுக்கும் இருபத்தொன்னுக்கும் ஒரு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, இருபத்தொன்னில் ஃபோக்கஸ்டாக எடப்பாடி அடித்தாங்க, பத்தொம்போது இருபத்தி நாலில் மோடியை தான் அடித்தாங்க.
ம்
நீங்கள் இருபத்தாறில் வந்து பத்தொம்போது இருபத்தி நாலில் அடித்த மாதிரி மோடி மட்டுமே அடிச்சிங்கன்னா வேலைக்கு ஆகாது. ஈக்குவல் பஞ்ச் எடப்பாடி மேலேயும் வைக்கணும். பட் மோடி எதிர்ப்பை கைவிடவே மாட்டாங்க. அதை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவங்க மேலே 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 கொண்டு போவாங்க. ஏன்னா அது அவங்களோட யூஎஸ்பி.
அந்த சொத்து யாருக்கும் கிடையாது.
அந்த சொத்து யாருக்கும் கிடையாது. முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையும் தமிழ்நாட்டில் மு க முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் அவருடைய தொண்டர்களும் தோழமை கட்சி தலைவர்களும் யாராவது ஒருவருக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து கும்பிட வேண்டுமென்றால் அது நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி தான். மோடி இருக்க வரைக்கும் இங்கே ஸ்டாலினை யாரும் அசைச்சிக்க முடியாது. ஏன்னா Stalin is the most luckiest chief minister.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.